தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். ஸோ நேத்திக்கு வந்து நிறைய பேர் திருப்பியும் என்னைய காண்டாக்ட் பண்ணி, மிஸ்டர் தமிழரசன், கோ தமிழரசன் அவர் வந்து சீமான் கட்சியிலேருந்து விலகி இருக்காரு, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? 20 வருட காலமாக வந்து சீமானோட நட்பு பாராட்டியவர், கட்சி தொடக்கத்திலேருந்து வந்து இருந்தவர், கொள்கை பரப்பு செயலாளர், நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர், இன்னைக்கு வந்து பிரிஞ்சு போயிட்டாரு, அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நான் எப்பவுமே சொன்ன மாதிரி தான், அதாவது வந்து சீமானோட செயல் திட்டங்கள், சீமானோட தொலைநோக்கு பார்வை எதுவுமே சரியில்லாம போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. அவர் திராவிடம் அப்படின்னா திராவிடத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் எதிர்ப்பை வந்து கையில எடுத்திருக்கிறாரு. பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு வேற சொல்லி அந்த நிலைப்பாடுலேருந்து அவர் மாறவும் இல்லை. சரி, அதுலேருந்து கொஞ்சமா விலகி போவாரு அப்படின்னு பார்த்தோன்னா அதுவும் நடக்க மாட்டேங்குது. செஃபாலஜி வேலையை விட்டுருங்க, இப்ப வர அனாலிசிஸ், அதாவது வந்து நீங்க ஒவ்வொரு எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச உடனேயும் ஒரு அனாலிசிஸ் நடக்கும் இல்லையா? அந்த அனாலிசிஸ் பீஸ்லேயே என்ன சொல்லுது அப்படின்னா, சீமானோட ஓட்டு மிகவும் கடினமா வந்து கம்மியாயிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் சீமான் வந்து ரொம்ப உஷாரா இருக்க வேண்டிய ஒரு டைம் இது. பட் இருந்தாலும் நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், தான்ரோட்னித்தனமா வந்து அவர் வந்து முடிவெடுக்கிறது தான் இது மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கு. இன்னைக்கு வந்து மிஸ்டர் தமிழரசன் என்ன சொல்லுறாரு அப்படின்னா, தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறாரு அப்படின்ற மாதிரி. ஆமா, நிச்சயமா தேவையில்லாத பேச்சுக்கள் நிறைய. எவ்ரிடே அவர் வந்து மீடியாவை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லா நேரங்களிலும் மனிதர்கள் ஒரே சமநிலைமையோட இருக்க மாட்டாங்க, சமநிலையோட இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா நம்மளோட கொள்கை என்ன அப்படின்ற அந்த ஒரு முடிவு வந்து நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்போது நம்ம என்னைக்கு நம்ம இன்டர்வியூ கொடுக்குறோன்றதை வந்து நம்ம தான் டிசைட் பண்ணணும். அது இல்லாம அவர் எல்லா நாளும் இன்டர்வியூ கொடுக்குறாரு, ஒவ்வொரு நாளும் வந்து திடீர்னு யாராவது ஒருத்தங்க வந்து உசுப்பேத்தி விட்டுறாங்க, அவர் வந்து கண்டபடி பேசி விட்டுறாரு. ஸோ அவருக்கு அட்வைஸ் பண்றவங்க வந்து இன்னைக்கு முதல்ல வந்து ப்ராப்பரா அட்வைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றேன். அதான் கோ தமிழரசன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவையில்லாத பேச்சுக்கள் அப்படின்னு வேற சொல்றாரு. முதல்ல வந்து தலைவர் பிரபாகரனோட கூட இருக்கிற பொட்டு அம்மனையே வந்து அவர் மசுருன்னு சொன்னவர் சொல்றாரு. காளியம்மாளை வந்து அவர் வந்து சொல்றாரு. காளியம்மாள் வந்து எவ்வளோ எவ்வளோ சீமானோடையே வந்து பயணிச்சாங்க. அவங்கள வந்து பிசுறுன்னு சொல்றாரு, கட்சியை எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசுறாங்க. நீங்களே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞானசேகரன் முதல்ல கிளம்புனாரு, அதுக்கப்புறம் ப்ரொஃபசர் கல்யாண சுந்தரம், அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி, மதுரை திருமுருகன், எலெக்ஷனுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஜெகதீச பாண்டியன், இப்ப வந்து கோ தமிழரசன், இப்படி வந்து எல்லாருமே கூட இருந்த எல்லாருமே வந்து கழண்டு போயிட்டு இருக்காங்க. இது எல்லாருமே சொல்லலாம், இல்லப்பா இது சீமானுக்கு தான் ஓட்டு. நிச்சயமா சீமானுக்கு தான் ஓட்டு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இவங்கெல்லாம் கூட இருந்துதான் அந்த சீமானுக்கு ஓட்டு வந்துச்சு. இன்னைக்கு 8% வச்சிருக்கிறாரு சீமான். அவர் வந்து நிச்சயமா வந்து அவர் வந்து மார்த்தட்டி சொல்லலாம், இது எனக்காக விழுந்த ஓட்டுகள்னு. நிச்சயமா உங்களுக்காக விழுந்த ஓட்டு தான் சீமான், இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் அதையும் தாண்டி இவங்கெல்லாம் பக்கத்துல நின்னதுனால ஆங்காங்கே அவங்கெல்லாம் வந்து அந்த குழு அமைச்சு அவங்க வந்து மக்களை கொண்டு வந்து அந்த பூத்துல கொண்டு வந்து நிறுத்தணும் இல்லையா? அதை வந்து நீங்க வந்து மறந்துடுறீங்க. உங்களோட பேச்சு திறமையால் வந்தாலுமே அந்த பூத்து கமிட்டிக்கு வர்றதுக்கு, பூத்துக்கு வர்றதுக்கு மக்களோட அந்த அந்த லோக்கல் கேண்டிடேட் ஆர் அந்த லோக்கல்ல வேலை பண்ற தம்பிகள்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க கொண்டு வர்றது தான் உங்களோட ஓட்டு 8.1%. அதுக்கு இவங்கெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இவங்களெல்லாம் நீங்க வந்து விட்டு விட்டு எங்கேயோ தூரமா போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது தான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்ஃபேக்ட் நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், சீமானோட அரசியல் தமிழகத்துக்கு தேவை. ஆனால் அவர் வந்து தடம் புரண்டு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி, தமிழ் தேசியத்தை முரணாக உள்ளது அப்படின்னு வந்து வேற சொல்லியிருக்கிறாரு. பாஜக தான் மனித குல எதிரி, எங்களோட முதல் எதிரியே வந்து பாஜக தான். பட் இன்னைக்கு வந்து பாஜகவோட அவர் வந்து இணக்கமா சொல்ற மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே அதை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டாரு. ஏன்னா இது வந்து ஈவேரா தந்தை பெரியார் அவரை நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னா அப்ப யாருக்கு வந்து யாருக்காக இதை சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு கேள்வி வருது இல்லையா? அது யாரை மாதிரி சப்போர்ட் பண்ணீங்கன்னா பிஜேபிக்கு டைரக்டா சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இம்மீடியட் பர்சனோட ஒரு தாட் இருக்கும். அரசியல் புரியாதவங்களுக்கு அவங்களுக்கு அப்படிதான் தோணும். இதை வந்து சீமானுக்கு நான் சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? சீமானை விட நான் வந்து அரசியலை வந்து அவர் சினிமாலாம் எடுத்துட்டு இருக்கும் போதே நான் அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டேன். பட் இருந்தாலும் விடுங்க, அவர் எல்லாருமே வந்து அதை சொன்னாருங்க என்னை வந்து திட்டுவாங்க. பட் இருந்தாலும் அவருக்கு அது புரியாம எப்படி அது வந்து அவர் புரிஞ்சுக்காம இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். ஓகே, நீங்க வந்து கொள்கை ரீதியா நீங்க எதிர்ப்பு சொன்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அவரை வந்து அதாவது வந்து தரக்குறைவு வார்த்தைகளால வந்து திட்ட வேண்டியது. நீங்க வந்து திராவிடத்தை திட்டணும்னா நிச்சயமா திட்டுங்க, அதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் ஒரு இறந்து போன ஒரு ஐகான், இறந்து போன ஒரு தலைவர், அவரை இன்னைக்கு வந்து உயிர்ப்பித்து நீங்க வந்து கொண்டு வரீங்க அப்படின்னும் போது மக்கள் வந்து எரிச்சலாறாங்க சீமான். அதை வந்து நீங்க வந்து புரிஞ்சிக்க மறுக்கிறீங்க. அதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல முடியும்? அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து ஒருத்தர் இறந்துட்டாரு, அவர் ஒரு ஐகானா இருந்தாரு, அவரை நோக்கி ஓகே, அதை நோக்கி ஒரு அரசியல் அங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவரை உங்களுக்கு பிடிக்கலையா? அவரோட கொள்கைகளை எதிர்ப்பு தெரிவிங்க. ஏன் ஒரு பர்சனல் அட்டாக் பண்றீங்க? சரி, இல்ல அவங்களை சார்ந்து இருக்கிற கட்சி இன்னைக்கு திமுக இருக்காங்க, திமுகல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை நீங்க பேசுறதை விட்டுட்டு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் தேவையில்லாத பேச்சுக்கள்னாலதான் இன்னைக்கு ஒவ்வொருத்தங்களா வந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சந்தேகம் வருது, பாஜக பிடியில் சீமான் அப்படின்னு. உண்மையாவே அப்படிதான் வந்து எனக்கும் தோணுச்சு. ஓகே, ஒருவேளை வந்து பாஜக வெளியில இருந்து ஃபண்ட் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி இல்லையா? ஏன்னா பாஜக வந்து அவங்க தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இன்னைக்கு அதிமுகவை உடைக்கிறதுக்கு அவங்க வந்து செய்யாத வேலைகளே கிடையாது. அதிமுக எப்படியா உடைக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்களோட வந்து சேரணும் அப்படின்னு வந்து அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு சீமானுக்கு ஓகே, சீமான் வந்து திரள் நிதி திரட்டுறாரு, கஷ்டப்படுறாரு, மக்களை போய் சந்திக்கிறாரு, இதெல்லாம் ஃபேண்டாஸ்டிக், சூப்பர். பட் ஆனா வந்து காசு இல்லாத நேரத்துல வந்து இன்னைக்கு பிஜேபி கொண்டு வந்து காசை இறக்குறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. எல்லாம் கூட இருக்கிறவங்களுக்கே அந்த சந்தேகம் வருது அப்படின்னா வெளியே இருக்கிற மக்கள் நாம பாக்குறோம் அரசியலை, அவங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? இது ஏன் சீமான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு? அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பிஜேபி பிடியில தான் இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு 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 சந்தேகம் வருது. ஏன்னா மிஸ்டர் ரவீந்திரன் துரைசாமியும் சொல்றாரு, அவர் வந்து என்டிஏ கேண்டிடேட்டோட சிஎம்ஆவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நாங்க அதுக்கு புஷ் பண்ணிட்டு இருக்கோம், அவரோட டீம் புஷ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அவர் வந்து புஷ் பண்றது தவறே கிடையாது. எனக்கு ரவீந்திரன் துரைசாமி சார் மேல மிகப்பெரிய ஒரு மரியாதையும் இருக்கு. ஸோ அவங்க டீம் புஷ் பண்றாங்க அப்படின்னா ஸோ அந்த ஒரு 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 வாய்ப்பை வந்து அவர் வந்து பக்கத்திலே வச்சுக்கிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது இல்லையா? தமிழ்நாடு அரசியலே வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பான ஒரு அரசியல் தான், சனாதனத்துக்கு ஒரு எதிர்ப்பான ஒரு அரசியல் தான். இன்னைக்கு வந்து ஜென்ரலா நம்ம வந்து பேசுறோம் அப்படின்னா இருமொழி கொள்கை இருக்கு. இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையான்னு இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து மும்மொழி கொள்கையை வந்து அவங்க வந்து புஷ் பண்றாங்க. நம்ம கிட்ட நமக்கு வேண்டிய ஃபண்ட்ஸ் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஃபண்ட்ஸ் கொடுக்க சரி, அது நாம எப்படி பண்றோன்றதை விடுங்க. உங்களோட ஃபண்ட்ஸ் நாங்க வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டுறோம்ல, அப்ப நீங்க எங்களுக்கு திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? அதை கொடுக்க மாட்டேன்றீங்க நீங்க.
கொடுக்காம நீங்க வந்து மும்மொழி கொள்கையை எப்போ எடுத்துக்கிறீங்களோ அப்பதான் நான் வந்து ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணுவோம்னு நீங்க சொல்றீங்க. இது எந்த வகையில நியாயம்? ஸோ இந்த மாதிரி இருக்கிற பிஜேபியோட நீங்க வந்து அப்படியே வந்து இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி நீங்க வந்து பயணிக்கிறீங்களோ, தமிழ் தேசியத்தை விட்டு ரொம்ப தூரமா போறீங்களோ அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. எல்லாரும் வந்து அந்த சந்தேகம் வந்துருச்சு. பிஜேபியின் இன்னொரு குரலாக பி டீமாக ஒலிக்கிறாரோ சீமான் அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து ரொம்ப பெருசா வந்து எழுந்து நிக்குது. அதுக்கு அவரு தான் ஆன்சர் பண்ணணும். ஏன்னா அவர் பண்ண செயல்கள்னாலதான் ஒவ்வொருத்தங்களா வெளியே போறாங்க. இப்போ வெளியே போறவங்க யாருமே வந்து இன்னைக்கு நேத்திக்கு வந்து சேர்ந்தவங்க இல்லை. அவங்கெல்லாம் கட்சி முதல் தொடங்கின காலத்துல இருந்தே இருந்தவங்க. சீமான் எனக்கு 8.1% ஓட்டு வாங்கி நாளைக்கு வந்து அவர் சிஎம் ஆனா நமக்கும் ஏதோ ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொல்லி தன்னோட வாழ்க்கையை தொலைச்சவங்க. 20 வருட காலம் நட்பு பாராட்டியவங்க. 10 வருஷம் 10-11 வருட காலமா வந்து கட்சி நடத்தினவங்க. சீமானோட தோளோட தோள் நின்று நடத்தினவங்க. இன்னைக்கு காளியம்மாள் அப்படியே வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க. எங்க போனாங்க காளியம்மாள்னே தெரியல. பாவம் அவங்களையும் அப்படியே ஒடுக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு விஜயோட போய் சேருவாங்க அப்படின்னு பேசப்படுது. ஆனா அவங்களுக்கு விஜயோட போய் சேர்றது தான் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியலா இருக்கும். ஏன்னா அவங்களோட வாய்ஸ், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க சிந்தனையை வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்துற வேண்டிய திறமை வந்து உள்ள நாம் தமிழர்ல இல்லை அப்படின்னா அது வந்து விஜய் கட்சி கொடுக்குதுன்னா எந்த கட்சி கொடுக்குதோ அந்த கட்சியில போய் இணையறது தான் அவங்களுக்கும் நல்லது. இப்படி இருக்கிற இந்த நேரத்துல சீமான் வந்து தன்னோட என்ன சொல்றது ஆதிக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா நழுவ விடுறாரு. அது வந்து இன்னைக்கு 8.1% ஒண்ணு இருக்கு. 8.1% வந்து கம்மி ஆகிக்கிட்டே இருக்கு. அவர் சுதாரிக்கலை அப்படின்னா அது 5% கீழே போற ஒரு நிலைமையில தான் இருக்கு அப்படின்றத சொல்லி, நான் சீமானுக்கு எதிரானவன் கிடையாது. சீமானோட அரசியல் நல்ல அரசியல். பட் அவரோட அதாவது வந்து மொழி சிறுபான்மையில இருக்கிறவங்களை வந்து அவர் வந்து இப்படி அதுதான் வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. இன்னைக்கு வந்து பெரியாரையும் பிரபாகரனையும் ஒரு சமத்தட்டுல வச்சு பேசுறாரு. அதுலயே வந்து அவருக்கு எந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றது, எந்த அளவுக்கு அரசியல் ஞானம் இருக்கு அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா வந்து பிரபாகரன் அவர் தமிழ் தேசியத்துக்காக போராடினவர், இவர் சமூக நீதி, சுயமரியாதை இதெல்லாம் வந்து பத்தி போராடினவர். ரெண்டு பேர்த்தையும் ஒரே தராசுல நிக்க வச்சு பேசுறதுனால மக்கள் அதை வந்து ரசிக்கலை அப்படின்றது வந்து அவர் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். புரிஞ்சிக்க வேண்டிய தருணமும் வந்துட்டு இருக்கு. அவர் கடைசி வரைக்கும் ஒத்துக்கவும் மாட்டாரு. அவர் அதுலேருந்து விட்டு அதாவது அதை விட்டு தாண்டி போறதுக்கும் அவர் ரெடியா இல்லை அப்படின்ற பட்சத்துல தாண்டி போக ரெடியா இல்லை அப்படின்ற போதே அவர் தோல்வியின் பிடியில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பாக்குறேன்.
தோல்வியின் பிடியில் இருக்கிறார், பிஜேபியின் பிடியிலும் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் வந்து சீமான பார்க்க வேண்டியதா இருக்கு. சரி, பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.